ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சாதாரண குடும்பத்தில் எப்படி எப்படி சமைக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இருக்கிறத வச்சு சமைச்சிடுவாங்கங்க. நான் வந்து பாருங்கள் அப்படி தான் யோசித்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். காட்டுறேன் இருங்க. இங்கே பாருங்கள், சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு ஊற போட்டுட்டேன். சரி, கடல சட்னி ஆட்டி சப்பாத்தி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசித்தேன். ஆனால் வந்து சடான்னு வீட்டில் காய் இருந்தால் கவனம் வந்துச்சு. சரி, ரொம்ப நாள் ஆச்சு சப்பாத்தி சுட்டும் ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு பிசைஞ்சு வச்சுட்டு குருமா குழம்பு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட் இருந்துச்சு. பட் காய்ங்கெல்லாம் இல்லை, இது கொட்டைங்கெல்லாம் இல்லை, கொட்டை வகைங்க. சரி, இருக்கிறத வச்சு நம்ம சமைச்சிக்கலாம், ஒரு வேளை தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத வச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இதை வதக்க விட்டுட்டேன். பாருங்கள், நல்லா இது வதங்கிடுச்சு. பாருங்கள், மூணு வகையானது தான் காய் தான் இருக்குது. இருந்தது அவ்வளோதான். இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததை நேர்ந்து நிரவி குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அதுக்கு மசாலா ஐட்டங்கள்லாம் என்ன என்ன போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதில் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் தான். நான் எந்த ஒரு மசாலாக்கெல்லாம் கலக்கவே மாட்டேன். ஒரிஜினல் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளை மட்டும்தாங்க நாங்கள் போடுவோங்க. அப்புறம் தேங்காய், கடல, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, தக்காளி இதெல்லாம் நார்மலாக எப்போவுமே சேர்த்துற மாதிரி சேர்த்திடுவோங்க. கறி குழம்புக்கு சேர்த்துற மாதிரி எல்லாத்தையும் சேர்த்திட்டு இந்த மிளகாத்தூளை மட்டும்தான் போடுவோங்க. நாங்கள் வந்து இதுக்கு தேவையான இந்த மசாலா ஐட்டம்லாம் எப்போவுமே சேர்க்கவே மாட்டோங்க. ஏன்னா அதெல்லாம் சமைச்சா இந்த காலத்தில் எப்படி எப்படியோ சொல்கிறாங்க, செம சாப்பாட்டில் தான் வர்றது நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா? அதனால் நாங்கள் அந்த மசாலா ஐட்டத்தெல்லாம் நான் கலக்கிறது இல்லைங்க. இதேவே நான் சொன்னதவே நீங்கள் ஒரு நாளைக்கு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், அது டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். காயில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்து உப்பு போட்டு நல்லா வேக விட்டா போதுங்க. அவ்வளோதாங்க, காய் ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ இந்த மசாலா வந்து இதில் ஊற்றிக்கலாம். இந்த மசாலாவே இதில் ஊற்றி கலந்து விட்டிங்கன்னா போதுங்க. சப்பாத்திக்கு குருமா குழம்பு நமக்கு எவ்வளோ தவும் வேணுமோ அந்த அளவுக்கு மீடியம் அளவுக்கே நம்ம வச்சுக்கிட்டா போதும். எங்கள் வீட்டில் நாலே பேர் தான் இருக்காங்க. நான், எங்கள் வீட்டுக்காரு, தம்பி, என்னோட மாமனார், நாலே பேர். பசங்க போய் எவ்வளோ சாப்பிட்ருவாங்க, அவங்க ஒன்று ஒன்று சாப்பிட்டாவே தலைக்கு மிச்சம். அதனால் அவங்க சாப்பிட்றது ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டேங்க. அவங்கள நாங்கள் கணக்குலேயும் சேர்த்த மாட்டேங்க. 4 பேர். பட் எனக்கு சப்பாத்தினாவே ரொம்ப கொஞ்சம் தூரம். அதனால் நான் சப்பாத்தினாவே சாதம் இருந்தால் சாதம் சாப்பிட்டுக்குவேன், இல்லைன்னா கஞ்சி அந்த மாதிரி ஐட்டத்தை குடிச்சிட்டு படுத்துருவேன். சப்பாத்தினா கொஞ்சம் தூரம் எனக்கு. ஏன்னா எனக்கு வந்து சப்பாத்தியெல்லாம் சாப்பிட்டா ஜீரணத்துக்கு சரியாக வர்றதில்ல. அதனால் நான் சப்பாத்தி சாப்பிட்றதில்ல ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இந்த மாதிரிலாம் சமைப்புங்க பாருங்கள். ஓரளவுக்கு நல்லா வந்துடுச்சு. இதோட நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு கொதிக்க விட்டால் போதும். தானாக குழம்பு கொதிச்சு இறக்கிட்டா சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கும் போது கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிட்டா போதும்.